உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. பாக்கியா டெலிகம்யூனிகேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் ஒரு பிரிவான த மொபைல் சர்வீஸ் சென்டர் தி மொபைல் ஜர்ஜ் இன் பத்தாவது கிளை சென்னை புறநகர் பகுதியான உள்ளகரம் மற்றும் நங்கநல்லூரில் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று கோலாகலமாக தொடங்கப்பட்டுள்ளது. இதனை திரைப்பட இயக்குனரும் நடிகருமான சிங்கம்புலி மற்றும் நடிகர் நாட்டி என்ற நடராஜன் சுப்பிரமணியன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் அகில இந்திய முத்தரையர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் எஸ்.எம்.மூர்த்தி, கோபி, நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் ஜே. திவாகர், நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் த. ஷர்மிளா தேவி, நில உரிமையாளர் ஜே. அசோக்குமார், தமிழ்நாடு கார் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் பசுமை சதீஷ், கட்டட உரிமையாளர் எம். அரசகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் மேலாண் இயக்குனர் அழகுமுருகன், பங்குதாரர் ஹரிஹரன் ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர். இந்த நிறுவனத்தின் சர்வீஸ் சென்டர்கள் துபாய், சென்னை மற்றும் தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் இயங்கி வருகிறது. கடந்த இருபது ஆண்டுகளாக மொபைல் போன் சர்வீஸ் துறையில் ஈடுபட்டு வரும் இந்நிறுவனத்திற்கு எண்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் இருப்பதாக அந்த நிறுவனத்தின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
மக்களுக்கு வந்து எசென்ஷியல் கமாடிட்டியில் மொபைல் ஃபோன் முக்கியமான ஒரு விஷயம். பல சமயங்களில் நம்மளை மீறி கை தவறி கீழே விழுந்துருவோம், வேற ஏதாவது டேமேஜ் வரலாம். இதோட ஃப்ரான்ச்சைஸ் படி அவங்க ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி மொபைல் இருந்தாலும், ஆண்ட்ராய்டாக இருந்தாலும், ஆப்பிளாக இருந்தாலும், பல வகையான மொபைல் இருக்கு. அதுக்கு எல்லா சர்வீஸும் பண்ணுறாங்க. இது இது உங்களோட பத்தாவது பிரான்ச். இதை ஓப்பன் பண்ணுறது எனக்கு பெருமையாக இருக்குது. ஒரு அதுக்கு வந்து க- விருந்தினராக வந்து எனக்கு சந்தோஷமான விஷயம்.
இது மொபைல் சர்வீஸ் இந்த இந்த ஸ்டோர் வந்து எல்லாமே வந்து இங்கே வந்து எல்லாமே கரெக்ட் பண்ணி தராங்க. மற்றபடி மோஸ்ட் நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம் தான், இந்த இந்த ஷோரூம்ல இந்த சர்வீஸ் சென்டர்ல ட்ரஸ்ட் இருக்கு. ஸோ உங்களோட ஆண்ட்ராய்டை இங்கே கொடுத்து நீங்கள் ரிப்பேர் பண்ணுறது தான் அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இதுக்குள்ள இருக்கிறது என்ன இருக்கு, என்ன அக்கௌண்ட்ஸ் நம்பர் இருக்கு, என்ன ஃபோட்டோஸ் இருக்கு, யார் யார் கான்டாக்ட்ஸ் இருக்கு, உங்க உங்க பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, அதெல்லாம் வந்து ஒரு பேங்க் ஒரு மொபைல்லே இருக்கும். அதை நீங்க ஒருத்தரை நம்பி ஒரு மூணு நாள் நான் ஒரு வாரம் ஹஸ்பண்ட் அண்ட் ஆக போறவங்களுக்கு மாத்தி மாத்தி கொடுத்தா என்ன ஆகும்னு ஒரு படமே வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேல சரி இதாயிருச்சு, வசூல் பண்ணிருச்சு. அதனால உங்களோட இது தண்ணிக்குள்ள விழுந்துருச்சுன்னு கொண்டு வந்து நீங்க கொடுக்கும்போது அது எவ்வளவு தூரத்துக்கு ட்ரஸ்ட் அவங்க ரிப்பேர் பண்ணி அதுல இருக்கிறதெல்லாம் எப்படி உங்களுக்கு மட்டும் ஒன் அண்ட் ஒன் அவருக்கும் அவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ட்ரஸ்டா ஒரு ஷோரூம் இருக்கிறது அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு இந்த சர்வீஸ் சென்டர் மட்டும்தான். ஸோ இதுக்காகவே இந்த சர்வீஸ் சென்டரை நம்ம இனாகிரேஷனுக்கு வரணும், இவங்களெல்லாம் பாராட்டணும், இவங்களை இன்னும் மே மேலும் வேற வேற பிளாட்ஃபார்ம்ல இவங்களை உயர்த்தி பார்க்கணுங்கிற ஆசையினால தான் இங்க வந்தேன்.
டிஜிட்டலி எங்களுக்கு ஞாபகம் வருது உங்களோட ஃபேஸ் மட்டும்தான். சோ அந்த அளவுக்கு நீங்க எங்க மனசுல வந்து பதிஞ்சிருக்கீங்க. Thank you so much for coming. ரொம்ப
The mobile search பல பிரான்ச்களை ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த பிராண்டுக்கு நானும் ஒரு சின்ன பிராண்ட் அம்பாசிடர்ன்றத எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இது ஃபங்க்ஷனையும் தாண்டி ஒரு குடும்ப விழா மாதிரி தான் இருக்குது. நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் ஒரு ஒரு ஃபீல், அந்த ஒரு சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இதை நான் அழகுமுருகன் சார்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், சார் இதில் தன்னலம் கலந்த சுயநலமும் அடங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் எத்தனை பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி போகிறாரோ நம்மளும் அவர் கூட அப்படியே ட்ராவல் பண்ண போகிறோம். அம்மாவோட ஆசீர்வாதம், அப்பாவோட ஆசீர்வாதம், எல்லாரோட பெரியவங்களோட ஆசீர்வாதம், ஃபேமிலியோட ஆசீர்வாதங்கள். அவர் ரொம்ப ரொம்ப நல்லவருங்க. நிறைய வாட்டி சொல்லிட்டேன், எனக்கே போர் அடிச்சிச்சு சொல்லி சொல்லி. ஸோ அந்த நல்ல மனசுக்காகவே அவருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல நல்லதாக நடந்துக்கிட்டே இருக்கு, நடக்கவும் போகுது. அதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.
இது அழகுமுருகேசனுக்கும் இந்த நம்மளோட சர்வீஸ் சென்டருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இது இந்த வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படி இருக்குது. ஆனால் வருங்காலத்தில் இதை விட இன்னும் பெரிய பெரிய பிளாட்ஃபார்மில், இன்னும் வேறு வேறு நகரங்களில், வேறு வேறு சிட்டியில் இது அழகு முருகேசனோட அந்த ஒர்க்கு, அந்த மொபைல் சர்வீஸ் சென்டரோட அந்த சர்வீஸு எல்லாமே பெரிய லெவலில் பேசப்படும். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா அவரோட மனசு. ஸோ அந்த மனசுக்காகவே கண்டிப்பாக அவரை இறைவன் வேற ஒரு இடத்துல வச்சு பார்ப்பார். அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இங்கே இருக்க ஊழியர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஸோ
ரெக்வஸ்ட்காக வந்து இன்னைக்கு என் முன்னாடி வந்து திரு நடராஜ் சாருக்கும் ப்ளஸ் சிங்கமணி சாருக்கும் மிக நன்றி நன்றிகள் தெரிஞ்சுக்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார். ரெண்டாவது, இந்த இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா என்னோட மெயின் என்ன எம்ப்ளாயிஸ் தான். ஏன்னா because நான் ஓனராக ஒரு விஷயத்தை செய்யலாம் பண்ணலாம், ஆனால் பட் என்ன எம்ப்ளாயிஸ் வந்து ஒவ்வொரு கஸ்டமரையும் பார்க்கறது, அந்த கஸ்டமர்கிட்ட அட்டன் பண்ணி கேர் பண்ணி விஷயம் பண்ணதால ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து கடந்தது தெரியல. அது இல்லாமல் இந்த சென்னை மட்டும் இல்லை, என்ன ஃபாரின்லேயும் துபாய் ப்ளஸ் சிங்கப்பூர் ப்ளஸ் ஸ்ரீலங்காலாம் ஓப்பன் பண்ணுறதுக்கான தூண்டுதலான என்னோட எம்ப்ளாயிஸ் தான் காரணம். ஏன்னா அவங்க வந்து நான் அவங்களை கேர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, என்னோட ஃபேமிலியாகவும் பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது நான் சொன்ன இந்த மாதிரி சாரை வச்சு நம்ம அடுத்த பொருள் போக போகிறோம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல ஒரு விஷயத்த என்ன என்னோட இந்த நேரத்தில் என்னோட பசங்க கூட வந்து நின்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். ப்ளஸ் என்னோட இந்த வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹரி சார் இருக்கார் இந்த இந்த நங்கநல்லூர் பிரான்ச்சு. இது வரைக்கும் என்னோட முயற்சி மட்டும்தான் நான் கொஞ்சம் ஏதோ ஆம வேகத்துல இருந்து கு- குதிரை வேகத்துக்கு போயிட்டு இருந்தேன். ஆனால் அது ஜெட் வேகத்துக்கு மாத்துறதுக்கு என்னோட கூட தெரிஞ்சு பயணிக்கும் என்னோட ஹரி ஹரி சாரை வந்து ரொம்ப கஸ்டமர் நீங்க நல்லா சர்வீஸ் பண்றீங்கன்னு ஒரு ஒரு நீங்களே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ப்ராடக்ட் கொடுங்க சேல் பண்ணுங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் இல்லை சார், அந்த அந்த அளவுக்கு நான் இல்லை, பட் நீங்க கேட்குற சர்வீஸ் நான் கொடுக்க முடியும்னு ட்ரை பண்ணேன் சார். அது இன்னி வரைக்கும் ட்ரை பண்ணி தான் இருக்கேன். அதுக்கான சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. அதுக்கு அது அடுத்த லெவல் போகணும்னு நான் நம்புறேன் சார் கண்டிப்பா. இது ஒரு சில வார்த்தைகள் என்னோட ஹரி சார்.
புள்ளி இருவரை இணைக்கும் ஒரு புள்ளி வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அது முத முதல்ல பார்க்கும்போது எனக்கு இவர் அழகுமுருகன் சார் தான் வந்தது. உண்மையாக சொல்லணும்னா அவருடைய நான் பார்ட்னர்னு சொல்கிறத விட அவருடைய ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து நான் கஸ்டமர் தான். ஸோ அதை நான் இன்றைக்கும் அவர் நான் ஒரு இதோடய சொல்கிறேன்.
I'm still his customer. என்னன்னா, நான் முத முதல்ல என்னுடைய ஃபோனை ரிப்பேர் பண்ணுறதுக்காக தான் அவர்கிட்ட போனேன். அவர் அணுகிய முறை என் ஒய்ஃப்க்கும் சரி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி இருக்க முடியுமான்னு உடனே ஒரு வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் அவர் கேட்ட முதல் வார்த்தை, சார் ஃப்ரான்ச்சைஸ் கிடைக்குமா? இதுதான் நான் கேட்டேன். அவர் வந்து அந்த சமயத்தில் கொஞ்சம் யோசிச்சு, நான் சொல்கிறேன் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து அந்த ட்ரஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம்.
Thanks sir, இங்கே வந்ததுக்கு. அழகு முருகன், உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ்.